கும்பராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ஒரு சொத்து சேர்க்கையா இருக்கட்டும், வண்டி வாகனமா இருக்கட்டும், ஒரு புது விஷயமா ஸ்டார்ட் பண்றாங்க, பிஸ்னஸ்ல ஒரு புது விஷயம் ஸ்டார்ட் பண்றதா இருக்கட்டும், பிஸ்னஸ்ல ப்ராஃபிட் வரதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி இருக்க போகுது?
கும்பம்னா கோபுர கலசங்க. கும்ப வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுக்கு மூல திரிகோண வீடு. அங்க ராகுவுடைய ஸ்டார் வந்து முழுமையா இயங்கிட்டு இருக்கு சதயம். இப்ப ஜென்ம ராகுவா உட்கார்ந்துட்டு இருக்காரு. நீங்க கடன் வாங்க கூடாது. தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எக்ஸ்டெண்ட் பண்ணணும், பார்ட்னர்ஷிப் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா யோசிச்சு தான் பண்ணணும். தொழில்ல முக்கியமா உங்களுடைய பிளானிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த விஷயத்தையும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணாம யோசிக்காம அகலக்கால் வைக்காதீங்க. வீடு, வண்டி, வாகனம் நீங்க எதிர்பார்க்காத விட பிரம்மாண்டமா கிடைக்கும். பாத யாத்திரை போறவங்களுக்கு உணவு கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. வயதில் மூத்தவர்கள், முதியோர் இல்லங்கள், அதே மாதிரி அவங்களுக்கு மருந்து செலவுகள் கொடுங்க. உங்களுடைய தொழில வரக்கூடிய வருமானத்தை ஒரு நூறு ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா ரெண்டு ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி திருநங்கைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வயதில் மூத்தவர்களுக்கு மருந்து, மாத்திரை, உடை, உணவு தானங்கள் நீங்க செய்யறது இங்க மிகப்பெரிய உங்களுக்கு பலன். அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு எடுத்துக்கோங்க. ஆனா எதை செஞ்சாலும் யோசிச்சு பொறுமையா செய்யறது இந்த மிடில்ல வரக்கூடிய குரு பயிற்சிக்கு அப்புறமா கவனமா இருக்கணும். அதாவது ஒரு முக்கியமான ஒரு வேலை விஷயமாகட்டும், இல்லைன்னா பணம் குடுக்கல் வாங்கல், எந்த விஷயத்துக்கு நீங்க கிளம்பும் போது என்ன பண்றீங்கன்னா செப்பலை வந்து பாத்தீங்கன்னா வலது கால் இடது கால்லையும் இடது கால் வலது கால்லையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் கழட்டிட்டு நேரா போட்டு போனீங்கன்னா தடைகள் விலகுங்க.